ஒரு சிலரை பார்க்கும்போது பெற்றோர்களிடம் இரக்கமற்றவர்களாக நடந்து கொள்வார்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளையான ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முத்தமிடுகின்றார்கள். அருகில் அமர்ந்து கொண்டிருந்த அக்ரா ரலியல்லாஹு அவர்கள், எனக்கு 10 பிள்ளைகள் இருக்காங்க, நான் யாருமே முத்தமிட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ஏறு எடுத்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, மல்லா யரஹம் லா யுரஹம், யார் அன்பு காட்டவில்லையோ அவர் அன்பு காட்டப்பட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய குழந்தைகளை நாம் அன்போட, பாசத்தோட, பரிவோட அந்த குழந்தைகளை வளர்க்கணும். அது பெருசான பிறகு நம் மீது அதே போன்ற அன்பு, பாசம், பரிவு நம்மிடம் செலுத்தும். ஆகவே குழந்தைங்களை எப்போதும் பாசத்தோடு வளர்க்க வேண்டும், அன்போடு வளர்க்க வேண்டும் என்ற அருமையான ஹதீஸை நாம் புரிந்து உணர்ந்து அது போல் செயல்படுவோமாக. வல்லல்லாஹ் அருள் புரிவான்.